Salem karate Nataraj. அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்தூர் சைடில் கொத்தியாம்பாடி அந்த ஊர் பேர், அங்கே இருக்கிற ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் ஒன்றாவது படிக்கிற பையன், பேர் என்னப்பா? இளங்கோ. பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 இயர்ஸ் தான் ஆகுது. இப்போ வந்து என்னன்னா, இவனுக்குள்ள ஒரு அசாத்தியமான திறமைகள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்ஷல் ஆர்ட்ஸ், அதாவது வருஷக்கணக்காக வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் தான் அந்த லெக் ஓப்பனு ப்ளஸ் அதர் மூமெண்ட்ஸ்லாம் கொண்டு வர முடியும். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கேர்ள்ஸ் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இவனுடைய திறமையை நான் பார்த்தேன். யதார்த்தமாக வந்து நின்று கை கால் ஆட்டிட்டு இருந்தான். சரி, இவனை வச்சு இவனுக்குள்ள இருக்கிற திறமையை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இதை மூமெண்ட்ஸ் ஒரு சில சொல்லிக் கொடுத்தேன். சொல்லிக் கொடுத்த பார்த்தீங்கன்னா உடனே கப்புன்னு கேட்ச் பண்ணிட்டான். இப்போ உங்க மத்தியில் பாருங்க, சின்ன பையன் தான் இளங்கோ, ஒன்றாவது தான் படிக்கிறான். அவனுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறோம். எந்திரி ஸ்டாண்ட் அப், எந்திரிங்க. உங்க பேர் என்ன?
இளங்கோ.
எதனா படிக்கிறீங்க?
அண்ணாரு.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
கராத்தா.
கராத்தா பண்றீங்க, சரியா? கராத்தால என்ன பண்ண போறீங்க? காலை விரிக்க போறீங்க. காலை விரிக்க போறீங்க. காலை விரிங்க. காலை ஓப்பன் பண்ணுங்க. ஒரு மட்டும் எடுப்பா. அப் ஸ்டாண்ட் அப், எந்திரிங்க. டச், காலை விரிங்க. அகைன் ஓப்பன் பண்ணுங்க. Up, touch. Okay, அப்படியே பஞ்ச் பண்ணுங்க. அப்படியே punch. Song 1 2 3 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 3. அப்படியே அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணி கொடுத்துருப்போம். ஓகே, இப்போ காலை நல்லா மேல தூக்கணும். ரேஸ் பண்ணுங்க. 1 3 2, சாங் கொடு. 3 4 5 6 7 8 9 10. Okay, stop.
மாதிரி.
காலை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டீங்களா? எங்க அப்படி காலை கேட்ச் பண்ணுங்க.
சரி, போன் பிடிக்கும்.
தரையால் தரையை டச் பண்ணுங்க.
சரி, இது
டச், அப், டச், டச். ஏய், நீ உட்காரு. டச். Okay, clap. Okay, அடுத்தது பாருங்க. அப்படியே உட்காருங்க. அப்படியே கண்டினியூ எடுப்போம். அடுத்தது பாருங்க. இந்த காலை நேரம் வச்சுக்கோங்க, மடக்கிக்காங்க. இந்த காலை எடுத்து தலை மேல போடுங்க. அப்படி ஒல்ல அங்க பாருங்க, முன்னாடி பாருங்க. அப்படி. Okay, clap. Okay, super. அடுத்து எந்திரிங்க. அப்படியே நின்று பேக் சைடு அப்படியே வளைங்க. பின்னாடி வளைங்க. ஒல்ல அப்படியே வளைங்க. நான் பிடிச்சிக்கிறேன். கை கீழே ஓடிக்கோங்க. கை கீழே ஓடிக்கோங்க. அவ்வளோதான். குட். கையை ஓடிக்க ஓடிக்கோங்க. அப்படி கிளாப் பண்ணு. சூப்பர். ஓகே, இல்லைங்க, மத்தியானம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சோறு தான் சாப்பிட்டீங்களா? வேற ரொட்டிலாம் எதுவும் சாப்பிடலையா? ஏன் சாப்பாடு தான் போட்டாங்களா? சரி. டெய்லி எவ்வளவு சாப்பிடுவீங்க?
இவ்வளவு சாப்பிடுவீங்களா? சரி, நல்லா சாப்பிடுங்க. ஓகே வியூவர்ஸ், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்றது, வளர்ந்து வரும் இளம் சாதனையாளர் சின்ன பையன் இளங்கோ, இவருடைய திறமையெல்லாம் வந்து நாளடைவில் உலக அளவில் வரணும். அதுக்குண்டான முயற்சியை நான் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு வயசுல இவனுக்குள்ள இருக்கிற திறமையை பார்த்தோம். என்னென்னலாம் இருக்குங்கிறத பார்ப்போம். ஸ்டாப் பண்ணுறோம்.
ஃபுல்லாக.
பெல்ட் அடிப்பீங்களா? ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா குட்டிக்கரணம் போட போறோம். என்னது குட்டிக்கரணம் போடலாமா? எப்படின்னு சொல்லி தரட்டுமா? உட்காருங்க. இப்போ என்ன போட போறீங்க? தலைய கீழே வச்சுக்கோங்க, கையை ரெண்டையும் கீழே ஊனிக்கோங்க. இங்க இங்க முன்னாடி முன்னாடி. ஓகேவா? நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. எந்திரிங்க. உட்காந்துட்டீங்களா? கால் வச்சிட்டீங்களா? தலையை ஊனிக்கோங்க.
சார், ஒரு நிமிஷம். பையன் ஏற்கனவே.
ஹலோ. அப்படி குட். ஓகே, எந்திரிங்க. நான் ஒன்னே ஒன்று போட்டுடலாமா? நான் ஒன்னே ஒன்று. நீங்களே ட்ரை பண்ணுங்க. உட்காருங்க சமமானத்துல. அடிங்க. ஏய் இளங்கோ, ஒரு கிளாப் பண்ணு. சரியா? ஓகேப்பா, சரியா? ஓகே, இளங்கோவுக்கு ஒரு கிளாப் பண்ணு. ஓகே நண்பர்களே, ஆதி திராவிடர் நலப்பள்ளி ஆத்தூர் கொத்தாம்பாடி இவனுடைய சாகசத்தை பார்த்தோம். மேலும் இவனுடைய சாகசம் சாதனை உலக அளவில் தொடர்றதுக்கு சேலம் கராத்தே நடராஜன் நல்வாழ்த்துக்கள். நன்றி.